நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, சாமியை நல்லா கும்பிடலை, நல்லா கும்பிடலை, நல்லா கும்பிடலை, நல்லா கும்பிடலை, நல்லா கும்பிடலை, நல்லா கும்பிடலை. ஓஹோ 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 ஓஹோ. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏழு பேர் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொம்பளை ரொம்ப முக்கியம். அவள்கிட்ட கேட்டால் உன்னை பற்றி நான் எங்கெல்லாம் என்னெல்லாம் சொல்லணுமோ நான் சொல்லிக் கொடுப்பேன், நீ கிழிக்கிறத கிளின்னு சொல்லுதான். உண்மையா? கால் வந்துட்டு வா. அதனால் அவட்ட பணத்தை நான் வாங்கி தாரேன், உன் கடனை அடைச்சி தாரேன். இதுக்கு அங்கிட்டு இந்த கடனுக்கும் உனக்கும் எதுவும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி நிறுத்தி உன்னை காப்பாற்றி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தாரேன். வருமானத்துக்கு ஒரு சின்ன கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். போயிட்டு வா, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு நல்லா புரிஞ்சுக்காங்க. வாழ்க்கையில் ஏதோ இனம் புரியாத ஒரு துயரத்தின் காரணத்தினால் தற்கொலை செய்து கொள்வோமா என்னும் ஒரு எண்ணம் ஒருவருடைய வழியில் இருக்கிறது. அது யார் என்று தெரிந்து வெளியே வர வேண்டும். யார்ப்பா அது? என்னடா தற்கொலை பண்ண போற நீ? எதுக்கு ஆ சொல்லிட்டு கிள உட்காரு.
வழி விடுங்களே.
ராஜா, என்னம்மா என்னம்மா?
வா சாமி ஆடினாரு. அம்மா கூட அங்கே பத்து துண்ணூறு போட்டு வாயை கட்டிடுச்சு.
சரி சரி, அதுக்கு
சாமி வந்து இறங்குது, இறங்க முடியாது, பூர்த்தியாக வரமாட்டேங்குது. வீட்டில் ஒரே குழப்பமா இருக்குது.
நான் கேட்குற கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். தற்கொலை செய்து கொள்வோம்னு நினைச்சாரா?
அது ரெண்டு மூணு தடவை அது மாதிரி இது பண்ணேன்.
முயற்சி பண்ணாரா? கால் வந்துட்டு வா. யார் கதைக்கும் நான், நீ யாரு?
இந்த தற்கொலை.
இதே விஷயம் தானா? தற்கொலை படைகளா? சீ பேவுளியடா, வெக்கமில்லை போய் மக்கா உங்களுக்கெல்லாம். வாழ வேண்டியதான், தெய்வத்தை நம்பி நிம்ம நம்பிக்கையோடு இருக்க வேண்டியதானே. சாவு வேலை நீங்களாம். ஒப்ப உன்னை காப்பாற்ற எவ்வளோ அவசரப்பட்டிருப்பான். கால் வந்துட்டு வா. என்னடா சொல்ல மாட்டேங்க? உண்மையை சொல்லணும்லப்பா. ஐயோ நல்ல மகனே வா. சாமி ஆட்டம் போடுறது சொன்ன வாக்கு நடக்க மாட்டேக்கு.
ஆமாம் சாமி.
அப்போ வர்ற சாமி பொய் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குது.
ஆ ஆமாம் சாமி.
இந்த நிலைமைக்கு காரணம் மாந்திரிகத்தால் கெட்டிருக்காங்க. இந்த கெட்டை அவிழ்த்து விட்டாச்சுன்னா அது பலிக்கும்.
ஆமாம், அம்மா தான். ஆ
ஆனால் இவன் உள்ள என்ன சொல்லுது? எவன் கெட்டினாலும் அவனை கொல்லுவோம் தான்.
ஆ
அப்படி ஒரு சாமி இந்த உலகத்துக்கு தேவையா தாய்? இல்லை. அதனால் மந்திர கெட்ட அவிழ்த்து தாரேன், நேர்மையாக நடக்கணும். ஓகே, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பொழுது சரக்கு வாங்கிட்டு வா, சாமியை அவிழ்த்து விடுதேன், சொன்ன வாக்கை நடக்க வைக்கேன். காலில் வந்துட்டு வா. ஆடாத. உனக்கு மதுரையா?
சாமி
மதுரையில் எந்த இடம்?
தேனி மாவட்டம்.
ஆ,
என் மகன் என் நடுப்பையன்
தேனி.
நான் படிச்சிருக்கேன். நான் மதுரைன்னு சொன்னால் நீ தேனியில் வந்து நிற்க, என்ன அர்த்தத்தில் நிற்க? டிங் டிங் போய் உட்காருங்க. டிங் டிங். நீங்கள் மதுரையில் எந்த இடம்?
மேட்டு மேட்டுப்பட்டி அலங்காடு.
வெரி குட். காலில் வந்துட்டு வரலாம். இன்னொரு வந்துட்டு வரலாம். வேறு கதைக்கு இடம் இல்லை, இது ஒன்று தான் விட.
சரிங்க
என்ன பாக்கிய பின்னால் பேசிக்கலாம்.
சரிங்க சாமி.
பாப்பாங்க.
என் மகன் நடுவில் ஏமாத்தி
அப்படியே இந்த மந்திர கட்டை அவுத்து தந்துடுறேன். அதே மாதிரி உன் மகன் வீட்டை விட்டு போய் ஒன்றரை வருஷத்தில் போய் பிரிஞ்சு இருப்பான். உழைச்சி நல்ல முறையில் ஆகி உன் வீட்டை பார்க்க வருவான். இடையில இடையில உன்னைய வந்து பார்க்கவும் செய்வான். ஆனால் வீட்டில் அவனுக்கு இருக்கிறதுக்கு இப்போ யோகம் இல்லை. கவலைப்படாத, காப்பாற்றி தரேன். இப்படி வெற்றி உண்டு. வா, நல்லா இரு, போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு தீராத கடனால் மனவேதனைப்பட்டு வந்தது யார்? மதுரை மாநகர். என்னப்பா கடன்? என்ன கடன்?
ரொம்ப லோன் வாங்கி ரொம்ப கடன் ஆயிடுச்சுங்க.
கால் வந்துட்டாப்பா. என்ன என்ன நல்ல கால் விழுந்து கும்பிட்டியே புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் மனசு உங்கள் கடத்தை தான் நினச்சது, கடவுளை நினைக்கல. இன்னொரு தடவை விழுங்க. எங்கேயும் ஒரு டாக்குமெண்ட்டை தூக்கிக்கிட்டு அலையுதியே, எங்கே போகிற?
பேங்க்கு சார்.
ரெண்டாம் தடவை இன்னொரு லோன் வாங்கி இன்னொரு லோன் அடைச்சிடலாம்னு யோசனை பண்ணியிருக்கியா? கீழே உட்காரு. ஒரு லோன் வாங்கி தரேன், ஒரு ரெண்டு பெரிய கடனை அடைச்சி காப்பாற்றி தரேன். ஒரு வருஷத்துக்கு இடைஞ்செல்லாம் ஆக்கிடுவோம். அதுக்கு முன்னால் ஒரு உழைப்பையும் தந்து கடனை தீர்க்கிறேன். வேறு என்ன வேணும்?
பொண்ணு படிப்பு கல்யாணம்.
அந்த கல்வி சம்பந்தமான ஒரு லோனையும் போட்டு ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி வெற்றி ஆக்கியாச்சு. நல்லா இருப்பான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் வில்லங்க வந்துக்கிட்டு இருக்க. என்னடா உன் கூட பிறந்த எத்தனை பேருடா?
ரெண்டு
என்னடா பிரச்சனை?
உடம்பு சரியில்லாமல்.
இல்லை, நான் என்ன பேசுகிறேன், நீ என்ன பேசுகிற? உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, உண்மையா? காலில் வந்துட்டு வா. ஆ, வாடா வா. என்னப்பா செய்யணும் உங்களுக்கு?
தங்கச்சி திடீர் திடீர்னு முடியாமல் வருது.
இது உன் தங்கச்சியா?
அவங்க
தள்ளி இந்த குழந்தைய கையில் வாங்கு, கையில் வாங்கு, முதல்ல பார்ப்போம்.
அவங்க சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
பக்கத்தில் அக்கா, உன் பேர் என்ன பேரே?
என் பேர் சரஸ்வதி.
இன்னும் கொஞ்சம் தள்ளிடு. இந்த போனை கையில் விடு. நேராக உட்காரு. கண்ணை முடிக்கா. என்ன அப்படி? ஆ, கண்ணை முடிக்கா.
நேராக சாமிக்கு நேராக உட்காந்து.
ஹீமோகுளோபின் ஒம்பது பாயிண்ட் இருக்குது. டெஸ்ட் பண்ணியா? ஒம்பது பாயிண்ட் இருக்குது, பதிமூணு இருக்கணும், குறைவாக இருக்குது. சைக்காலஜியாக இவளுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் திடீர் திடீர்னு சிந்திச்சு வருத்தப்பட ஸ்ட்ரெஸ் ஆகுதா, உடனே என்ன செய்வானா மயக்கம் வர்ற மாதிரி கீழப்படுத்துக்கிடுவா. இதுதான் நிலைமை. அந்த நேரத்தில் இவளுக்கு என்ன நடக்குன்னே ஒன்றும் தெரிய மாட்டேக்கு, அன்கான்சியஸாக ஆகுறா. டாக்டர்கிட்ட போய் மூளையை செக் பண்ணலாம்னு சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வேண்டாம், குணமாக்கி தந்துட்டா போதும்ல, காலில் வந்துட்டுவாங்க. நான் ரேடியாலஜி படிச்சிருக்கேன், அதனால் எனக்கு வந்து லேப் டெக்னீஷியன் எல்லாமே தெரியும். இன்னொருத்தர் கால, என்ன யார்கிட்ட போய் சொல்லுத, ஒழுங்காக மருந்தை கொடு சாமிட்ட.
அவங்க வருவாங்களா? வ
பொண்ணை விரும்பணும்ப்பா, பெண்ணை விரும்பக்கூடாது. வாமா வா, கொஞ்சம் கண்ண மூடி உட்காந்துக்கப்பா. இவளை கணவன் வீட்டோட சேர்த்து வச்சா போதுமாடா? அவங்கள மனதார விரும்பி கூப்பிட வைக்கிறேன், குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன். இந்தா மகளே, நல்லா இரு. இன்னையிலிருந்து நல்லா சாப்பிடு, சந்தோஷமா இரு, ஐஸ்வர்யமா இரு.
கடைக்கு கடைக்கு.
இந்தா வியாபாரம் பெருகும், பணம் பெருகும், கடன் தீரும். வாமா, நல்லா இருமா, நல்லா இருமா. கருப்பசாமிக்கு சேலம் எல்லை, சேலம் மதுரை இவ்வளோ நேரம் ஓட்டியாச்சுலா, போய் உட்காருங்க வரேன். சேலம் எல்லை, சேலம்.
சார் சேலமும் சேலம்
சேலம் வரலாம். நீ எந்த ஊருடா? சேலம்.
மதுரையில உட்காருங்க போய்.
காலைல வந்துட்டு வரலாம் தம்பி. என்ன தொழில் பார்க்க?
ரூஃபிங் ஷீட்டு
சீட்டு இரும்பு சம்பந்தமான பொருள் தானே? ம். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு?
முப்பத்தி ஆறு ரூபாலேருந்து கண்டிப்பாக தரோம்.
எங்களுக்கு ஒரு ஆயிரம் சீட்டு வேணுமா? எப்படி இலவசமாக தந்துடுவியா? ஏ ஆம்பளை கெட்டிக்காரனா இருக்கானப்பா.
நீங்கள் அருள்வா கொடுத்தா செஞ்சு தந்துடுவோம்.
தம்பியோ இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. One two three four five. Mariamma Ayyanar. உன்னுடைய எல்லைக்கு போகிற வழியில் ரைட் சைடில் வந்து பிரதான சாலை ஆகிய மெயின் ரோடு ஓடுது. அதில் வலது பக்கத்தில் அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் இருக்குது.
ஆமாம்
இடது பக்கத்தில் சாலை ஓரமாக சில மரங்களும் உள்ளுக்கு ஒரு ஊருக்கு போகக்கூடிய ஏரியா, அதுக்குள்ளே தான் உன்னுடைய இடங்கள்லாம் வருது. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அப்படியா அப்படியா அப்படியா? ஒரு மூணு கான்ட்ராக்டுகள் இப்போதைக்கு உனக்கு தொழிலுக்கு வரப்போகுது, அதை வெற்றியாக்கி தாரேன்.
சரி.
இப்போ நிறைய சாதனங்கள் வாங்குவதற்காக கொஞ்சம் அமௌண்ட்டுகள் தேவை.
ஆமாம்,
ரெண்டு பேங்க் உனக்கு டைப்பில் லோன் தரும், வாங்கிக்கலாமா? வேறு என்ன வேணும்?
சினிமா தொழில் போகலாமா வேண்டாமா?
வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். நீ என்ன செய்கிற?
நீ உத்தரவு சொல்லு.
நடிக்க போறியா?
இல்லை இல்லை, தயாரிப்பாக பண்ணலாம்.
அப்படியா? பணம் கொடுத்து போச்சால உனக்கு? காலில் வந்துட்டு வா.
உன் கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்கானா சேர்ந்து வர்றதுக்கு இந்த பணத்தோ படத்துக்கு?
ஆ இப்போ இல்லை என்ன? ஆமாம்.
அப்படி இருந்தால் அந்த படத்தை பண்ணலாம். நீ மட்டும் செய்தால்தான் வேண்டாம்.
சரி.
மொத்தம் அஞ்சு கோடி ரூபா ப்ராஜெக்ட் வச்சுருக்கீங்களா கையில்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே பண்ணிடலாமா?
ஆ சரி.
ரெண்டு கோடி ரூபா கையில் இருக்குது, மூணு கோடி ரூபா ஓகே டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க. நான் வாங்கி தரேன், காலில் வந்துட்டு வா. படத்துக்கு என்ன பேருடா வைக்க போகிற? டைரக்டர் என்ன தீம் வச்சுருக்காரோ அதன்படி போகணுங்கிறியா?
ஆமாம், கருப்புசாமி அதான் நம்ம சாமி கதை தான்.
அப்படியா? பக்கத்தில் வா. என் பேரை வச்சு படம் எடுக்க போகிறேன். எல்லாரும் ஜோராக கை தட்டுங்க. அதில் பாட்டு மூணு பாட்டு நான் எழுதி தரேன்.
சரி சரி சரி.
அற்புதமாக அடிச்சு விடு. பிரமாம இசையமைப்பு யாரை போடுதா? கங்கை அமரன் அண்ணாச்சை போட்டுருவோமா? இந்த அப்படி படம் ஓடியாச்சு. வேர்ல்டு ஃபேமஸாக வருவாடா தம்பி. சேலம் எல்லை எங்கள் தொழில் நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது, அதுக்கு ஒரு விடை வேணுங்கிறதான்னு கேட்டு வந்தாள். ஒரு பெண்ணடியாளை சொல்கிறது. யார் அது? பெண்ணடியாள். தொழில் சொந்தமாக கேட்க வந்திருக்கியாமா? கால் வந்துட்டு வா. என்ன வேணும்?
குடும்ப
கால் வந்துட்டு வா. யாருக்கு? வீட்டுக்காரர் என்ன செய்தாரு?
எம்ப்ளாயாக இருக்காங்க. ஸ்டீல் பிளான்ட்ல இருக்காங்க.
What
steel பிளான்ட்ல எம்ப்ளாயாக இருக்காங்க.
steel? Ah okay. ம் கால் வந்துட்டு வா.
அதான் அங்கிட்டு பத்தி விடுங்க.
இல்லை நமக்கு வேணும், அவங்க கொண்டு வாங்கப்பா. அதானே பார்த்தேன். என்ன வேணும்?
என் குடும்பத்தில் எனக்கும் உடம்பு முடியாது போகுது, அவர் பிள்ளைங்களுக்கு அவருக்கும் உடம்பு முடியாது போகுதுங்க சாமி. அப்புறம் வீடு ஒன்று வாங்கினோம் ஊரில் நெய்வேலியில்.
நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுவியா?
ஆ
ஒரு தடவை கால் வந்துட்டு உட்காரு. நீங்கள் நடத்தக்கூடிய ஸ்டீல் சம்மந்தமான தொழில், இம்போர்ட்டட் சம்மந்தமான பிளான்லாம் அவர் பண்ணுவார். சரிதானா? அதே மாதிரி அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல சில தீய சக்திகள் இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் செய்வினை போன்ற கோளாறுகள் நடந்திருக்கு. அதனால் சில சமயங்களில் வீட்டிலிருந்து வெளியில் இருந்தால் நல்லா இருப்பீங்க. வீட்டுக்கு உள்ளே போனோன்னா உடம்புல ஏதோ ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களெல்லாம் தள்ளிடும். இது நடந்துக்கிட்டு இருக்கும். இரவில் சரியாக தூக்கம் வராது. கழுத்து பிடரி போன்ற இடங்களில் வலியும் வேதனையும் கூடிக்கிட்டே இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டு வா. சாமி நீங்கள் வாரீங்களே, யார் உங்கள் பேர் என்ன பேர்? தம்பிரானா? தவசி தம்பிரான் அப்படின்னு ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு?
சரி.
அப்படியா? காலங்கிநாத சுவாமின்னு ஒருத்தர் வராரு, அவர் எங்கே இருக்காரு?
கைலாசநாதரா?
ஆ கும்பிடுவீங்களா?
ஆ தாரமங்கலம்.
அங்கே போய் ஒரு முறை கும்பிட்டு வந்துடுவீங்களா?
இல்லைங்க.
கால் வந்துட்டாங்க.
அப்படியே சரி பாப்பா. ஒரு பிள்ளையினுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அதனால் இரண்டரை ஆண்டு காலங்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஜாதகத்திலே இடம் இருக்குது. வரக்கூடிய பங்குனி மாதம் இருபதாம் தேதியில் அஷ்டமத சனி நீங்குது. குணமாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
சார் சாமி, வீடு ஒன்று நெய்வேலியில் வாங்கியிருந்தேன் சாமி. என் நாத்தனார் குடியிருக்காங்க. யாரும் வாடகையும் வரல. வந்தாலும் கொஞ்சம்.
அந்த வீட்டுக்கு ஆளை வர வைக்கிறேன். மூணு நாள் பொறுத்து நல்ல செய்தியோடு இருப்பேன். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அடமானம் வச்சதை திருப்ப முடியலன்னு ஒருத்தன் கேட்குறான். என்னத்தப்பா அடமானம் வச்சியா? யாருப்பா அது? இடத்த அடமானம் வச்சுடா, நகையை அடமானம் வச்சுடா, என்ன அடமானம் வச்சிய?
நகை வச்சுருக்கேன் சாமி.
நகை எவ்வளோ வச்சுருக்க?
ஆறு பவுன் வச்சுருக்கேன் சாமி.
கால் வந்துட்டு வா. சூடி கொடுத்தாள் ஜோதி மீனாள். வேற என்னடா வேணும்? அதை திருப்பி தந்துட்டா போதுமா?
ஆமாம், கொஞ்சம் கடன்லாம் இருக்குது சாமி, அதெல்லாம் அடைக்கணும் சாமி.
தம்பி பார்க்க அழகாக இருக்க, ஆளை பார்த்தா அளவு போல், வேலையை பார்த்தா அளவு போல் இருக்கியா, ஏதோ ஒரு தப்பு பண்ணுறல, காலில் வந்துட்டு வா, உன்னை பார்க்குறேன் நான்.
வேலை
ஆ சரி சரி, ஓகே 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 சரி. இப்போ மூணு வருஷமாகவே தொழில் வந்து சும்மா அப்படி இப்படி தான் நடக்கு, தெளிவாக இல்லை.
ஆமாம் சாமி, தெளிவாக சாமி.
சில நட்புகளால் கொஞ்சம் மனசு பாதிக்கப்பட்டிருக்க, பணங்கள்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆகிடுது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிதானா? நட்பை குறைக்கணும்.
சரி
குறைக்க முடியாத ஒரு நட்பும் இருக்குது, அதையும் தூக்கி தூர எரியணும்.
சரி சார், சரி
கால் வந்துட்டு வா, புரிஞ்சா புரிஞ்சிக்கா, புரியாட்ட விட்டுக்கா. எல்லாரும் ஜெயச்சந்திரன் ஆக முடியுமா? இந்த கடனை நான் தீர்த்து தந்து தொழிலை நல்லாக்கி தந்தா போதுங்களா?
போதும் சாமி, போதும் சார்.
கண்ணை மூடுறா. தாயாருடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அம்மா எங்கடா இருக்கா?
ஊரில் இருக்காங்க சாமி,
அவளுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் சரியில்லடா.
பார்த்து பார்த்துட்டு தான் இருக்கு சாமி.
சரிதானா? ஒன்று, அங்கே உள்ள டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனையும் கொஞ்சம் இருக்குடா.
இருக்குது சாமி,
அதையும் முடித்து உன்னை காப்பாற்றி இருந்தா போதும்லாடா.
போதும் சாமி.
கரெக்டாக இருபது நாள் பொறுத்துக்காடா பேரை நல்லாக்கி தரேன். சந்தோஷமா செல்லக்குட்டி பல. கர்மசாமிக்கு தான் பெற்ற பிள்ளையினுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தர வேண்டும் என்று ஒரு பெண்ணடியாள் கேட்க வந்திருக்கிறாள். என்ன பொண்ணு? யாரு யாரு மனசது? காரியக்கார பேய உள்ள எது சொன்ன இங்கே வந்திருக்க, அங்கே கும்பிட வேண்டாமா? யார் இது? இது யாரு? தாப்பன் முடியும் காலில் வந்துட்டு வர வேண்டியதானே, ஏன் கவலைப்படணும்? இந்த ஆட்டுக்குட்டி ஏதாவது செய்யுங்களப்பா, சும்மா கிடக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. சமையல்காரர் எங்க? என்னம்மா வேணும் உனக்கு?
பாப்பா மேலே அந்த பலி இந்த பலின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவளும் கொஞ்சம் நடைமுறையும் சரி
உண்மைதான், புரியுதா? பாப்பாவுடைய மனத்தை மாற்றி தந்தா போதுமா? இல்லாட்டா அதையும் சேர்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுருவோமா?
வேணாம் சாமி.
முடிவு எடுத்துட்டியா? மாற மாட்டியே நீ? நீ உறுதியாக இருந்தால் நான் மாற்றி தரேன். நீ என்னையா சொல்கிற?
அதே முடியும்.
மாற்றினா போதுங்களா? அதையும் முடிக்கணுமா?
சொந்தக்காரருக்கு இது மாப்பிள்ளை
இருக்கு. இப்போ பழகுற இடத்த மாற்றி தந்துட்டா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
பார்த்தாலும் பார்த்திருப்பேன் உன்னை போல நாட்டுக்கட்ட ஒரு நாளும் பார்த்ததுலன்னு பிள்ளைய புகழ்ந்து புகழ்ந்து எழுதுதான். அதில் அந்த பிள்ளை மயங்குது. புரியுதா? அவள் மனத்தை மாற்றி தரேன். கண்ணை மூடு, என்னைய மட்டும் நினச்சிக்கா. மதியம் என்னை பார்த்து செல்லுக. வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். என்னப்பா பணத்தை கொடுத்ததெல்லாம் வந்துருச்சாப்பா?
வரல சாமி.
வர வச்சிட்டேன்ப்பா, நல்லாரு.
வீட்டில் வீட்டில் ஆக்சிடெண்ட் ஆகி பத்து மாதம் பத்து மாதம் ஆகுது. அந்த நகையெல்லாம் வச்சது வரல சாமி.
மாற்றி தரேன், ஆரோக்கியத்துக்கு துணையாக இருக்கிறேன்.
பத்து மாதம் ஆகுது, யாரும் ஆதரவு இல்லை. சாமி நம்பி வந்து
நான் இருக்கையா கருப்பசாமி, என்னை நினச்சி வழி நடத்து, ஜெயிச்சிருவா போ.
சரி.
ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு. என்னப்பா வழக்கு வம்புல மாட்டிக்கிடக்கூடாதுன்னு ஒருத்தன் பயந்துக்கிட்டு இருக்கானே, யாரடா அது சேலத்தில்? வழக்கு வம்பு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ஒருத்தன் பயந்துக்கிட்டு இருக்கான், யாரையா? கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மனக்குழப்பமும் நஷ்டமும் அடைந்து வந்தது யார்? என்ன தொழில்னா தம்பி? பால் வியாபாரம். அதில் என்ன நஷ்டம் அடைஞ்சிட்ட நீ? கால் வந்துட்டு வா. முல்லைமான் தம்பி நல்ல காலில் வந்துட்டாங்க. என்னடா பிள்ளை நீ எல்லாம்? உட்காரலாம். வீட்டுக்குள்ள ஐயனார் வரார, அற்புதமாக வருகிறார். ஏற்கனவே ஓராண்டு ஒம்பது மாத காலங்கள் நீ பால் சம்பந்தமான தொழிலில் உனக்கு மன வருத்தமும் உனக்கு ரெகுலராக வரக்கூடிய மக்களுடைய மனநிலைகளில் மாற்றமும் குழப்பத்தையும் கண்டிருக்கிறாய். அதனால் இப்பொழுதுக்கு வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஓராண்டுக்கு முன்னாலே கடன் பட்டு மனக்குழப்பம் அடைந்திருக்க. கால் வந்துட்டு வா. என்னப்பா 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 ஏ என்னப்பா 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 ஏ என்னப்பா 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 அப்படியா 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 சரி சரி. இந்த கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இதுக்கிடையில் இரவில் கனவில் ஒரு தெய்வத்தின் காட்சி அடிக்கடி கிடைக்கக்கூடிய காலம் வருது. அது உனக்கு பாக்கியத்தை கொடுக்கும், வெற்றியை தரும். வேற என்ன வேண்டும்?
குடும்பத்தை ஒத்துமையாச்சு.
ஒற்றுமையாக்கி தரேன், பிரிவில்லாமல் காப்பாற்றுறேன். நல்லா இரு.
டிஎன்
கர்மசாமிக்கு ஆ சொல்லுப்பா.
டிஎன் எழுபத்தி ரெண்டு.
பொறுமை வேண்டும் மகளே, பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும் மகளே, பொறுமை வேண்டும். புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணே தங்கச்சி கண்ணே. சில பொ பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி காக்க வந்தது யாரு? சில புத்திமதிகளை சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா ஆணவம் கொள்ளக்கூடாது என்னாலும். புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுற கேளு முன்னே.
மாமனார மாமியால மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். எத்தனை பேர் மாலையிட்ட கணவனையே தூக்கிவிடும், மிதிக்கணும், துதிக்கணும். கால் வந்துட்டாங்க. ரொம்ப நைஸாக சிரிச்சு ஊமை போல இருக்குது பையன் உள்ள. வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உன் பிள்ளைகிட்ட குற்றம் இருக்கான்னு பார்த்தேன். ஓவர் டாக்கிங். உன் பிள்ளை ஓவராக பேசுது வீட்டில். உன் வீட்டில் இல்லை, புகுந்த வீட்டில். அவனுக்கு எதிர்மறையாக பேசுறது மாதிரி அவன் மனசு வந்துச்சு. ஆனால் இப்போ அவனுடைய நட்பு வேற இடத்துல அவன் மனசு மாறி இருக்கு. அதனால் உன் பிள்ளைய வீட்டுக்கு விரட்டி இருக்கான். இந்த பிள்ளையும் அவன் புருஷனையும் ஒன்று சேர்த்து தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வா. அவன் இது இதுக்கிடையில் அவனுக்கு கோட் சொல்லி கொடுக்கறதுக்கு ரெண்டு பொம்பளை ரெடியாக இருக்காங்க. புரியுதா? அதில் அவன் மனசெல்லாம் மாறி இருக்கு. இப்போ வந்து தங்க நகை பொன்னகை சம்பந்தமான நஷ்டம்லாம் அடைஞ்சாச்சு. அதனால் அவன் மனசை பைய இழுத்து உன் கஸ்டடியில் கொண்டு வந்து வச்சிடணும்னு நீ என்கிட்ட நினைக்க. ஆனால் அப்படி நடக்காது. உன் மகளை அவன்கிட்ட சேர்த்து தனியாக வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. உனக்கு தெரிய மாட்டேங்கிற அப்படியே. வேற என்ன வேணும் மகளே?
பிள்ளை வாழ்ந்தா வாழ்ந்தா போதும்.
இந்தா நல்லா வாழ வச்சு தரேன், வெற்றி ஆக்கி தரேன். இப்படி ஜெயிச்சு வா, கால் வந்துட்டு வா. பாட்டி ஏக்கா உங்களுக்கு அந்த ஊர் இல்லையே? ஆ ஆ விருதுநகர் சரி. நான் சீனி மாட்டாய் ஊர் கூப்பிட்ருக்கேன். அரை காசு நல்ல கால் வந்துட்டு வா. உள்ள வணக்கம் செய்வோம் வாரீர் வா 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 வா. உங்களுக்கு அந்த ஊர் இல்லையே? ஆ போய் உட்காருங்க, பிறகு கூப்பிட்றேனே. என்னண்ணே என்னம்மா வேணும் உனக்கு? உன் வீட்டை நான் நல்லா நடத்தி தரேன். போட்டி பொறாமையால் உன் வீட்டை கெட்ட விடாமல் அடக்கி வச்சுருக்கிறாங்க. அதை தீர்த்தந்தா போதுமில்ல? இந்த கனியை கொண்டு அந்த வீட்டில் வை, வீடு வளரும், பிரத்தியாரால் உள்ள இடைஞ்சலும் தீரும். இந்த அப்படி பிள்ளைகளை அரும்புதிராமல் காப்பாற்றுறேன். வெற்றி உண்டு, ஓடிப்போ. காரைக்குடி புஷ். மூஞ்சில தண்ணி விட்டணும், உன் மூஞ்சிலாம் கழுவிடும். கார் சர்வீஸ், வாட்டர் சர்வீஸ் கால் வந்துட்டுலாம். அதான் புஷ்ஷுண்டேன். ஏன்னா என்ன ஆடு? ஏய் தம்பி, நல்ல காலில் விழலையே.
கருப்பசாமி இருக்காரு, ஐயனார் இருக்காரு, பேச்சுத்தாய் இருக்கா, வேற யார் இருக்கா? கருப்பசாமி இருக்காரு உன் எல்லையில், ஐயனார் இருக்காரு, பேச்சுத்தாய் இருக்கா, காமாட்சி இருக்கா, பிரம்மராட்சி இருக்கா. காலில் வந்துட்டு வா.
அண்ணே, இருக்க கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
அதாவது நிற்கிறவங்களாவது அமைதியாக இருங்க.
சத்தம் போடாம இருங்கம்மா.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒன்றுமில்லை என்று சொல்லி சிவனே தஞ்சம்னு உன் உள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? எப்பொழுது பணத்தை அதிகமாக முடக்கி இந்த தொழிலை ஆரம்பிச்சிலிருந்து இன்னைய வர முதல்ல கொஞ்சம் ஓடுச்சு. ஆனால் இப்போ கண்ணை மூடி விட்டது மாதிரி ரோட்டில் போகிறவன் கூட உன் சர்வீஸ் சென்டரை ஏற்று பார்க்க மாட்டேக்கான். அதனால் இந்த நிலைமை ஏற்பட்டுருச்ச. மிஷினரிஸெல்லாம் வாங்கி வச்சுட்டேனே, போர் தண்ணியெல்லாம் கொண்டு வந்துட்டேனே, நான் எப்படி தப்பிக்க போகிறோன்னு வேதனைப்பட்டு என்னை கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். மூணு கனியை கொடுப்போம், இந்த முப்பது நாளையில் முன்னேறிடுவான், அடிச்சு கொண்டு வரோம்.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
உன் கடையை தாண்டி போகிற வண்டி கூட திரும்பி உன் சென்டருக்குள்ளே வந்து கழுவதுக்கு வருவான். இந்தா மூணு கனியும் மூணு மூலையிலையும் வை, உன் கடன்லாம் தீந்துரும், தொழில் ஓங்காரமாக ஓடும், வெற்றியாக நடத்தி தரேன். வாடா மகனே, வெற்றி அடைந்து வா. சாப்பிட்டு போனால் பட்னியாக போயிடாது. போ. கருப்பசாமிக்கு அதே காரைக்குடி எல்லை பிள்ளையினுடைய மங்கள வாழ்வை பற்றி கேட்டு வந்தது. அம்மா நீங்கள் தேவை கொட்டலாமா? ஆ, காரைக்குடி எல்லை. யாரும்மா காரைக்குடி? காரைக்குடியா நீங்கள்? காரைக்குடியா? ஆ, நாச்சியார்னு ஒரு தெய்வம் வருது, எங்கே இருக்கு? ஆ, கால் வந்துட்டு வாங்க. அக்கா பொய் சொல்லி கொடுக்கிய பெரிய பிள்ளைகிட்ட எப்படியாவது சொல்லி உட்காந்துரு, கருப்பசாமிகிட்ட வரவங்களா போதும் அப்படின்னு டேக்கா அடிக்காவா என்ன? நான் எத்தனை பாட்டுக்கு டேக்கா கொடுத்தவன் தெரியுமா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. டிங் டிங் டும் டும் டங் டங். என்னண்ணா சும்மா இருக்கியா? குடும்பி பிடிச்சி ஆட்டி விடுவோம்லாம். ஏ சும்மா சொன்னேன். வாமா மகளே வா. என்ன வேணும்?
பக்கத்துல உட்காருமா.
என்ன வேணும்? குழந்தை. நான் என்ன சொல்லி கூப்பிட்டு இருந்தேன்? பிள்ளையின் மங்கள வாழ்வை பற்றி கேட்டு வந்தவர்கள்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். நீங்கள் என்ன கேட்டு வந்திருக்கீங்க? பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கீங்க. அதுவும் மங்களகரமானது தானே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலான்னு வந்து உட்காந்துட்டிய. காலில் வந்துட்டு வாங்க. ஆடி மாதம் வருது, அமாவாசை வருது, அமாவாசை வருது, திரி வச்சுருக்காங்க. ஏன் அப்படியா? என்னென்னு கேட்டு பார்க்கட்டுமா? ஆ சரி. ஒரு கேள்விக்கு எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். ஔவையாரை கும்பிடக்கூடிய குடும்பம் இருக்காங்களா?
இல்லை நான் சொல்கிறேன்.
கருப்பர் கருப்பர்
சரி, குளக்கட்டையில் திரி வைப்பாங்களே, அது யாரு?
பெண் தெய்வம்.
யார் வீட்டில் இருக்கு? இருக்குதா? காலில் வந்துட்டு வா. அந்த அம்மன் பேர் என்ன பேர்?
ஐயூலியம்.
ஆ, very good. இப்போ தான் நீ கட்டிக்காரல்ல. போயிட்டோம் தம்பி. வணக்கம் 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 வணக்கம்னு சொன்னேன், குண குணம்னு சொல்கிறத. இது யார் உள்ளது? ஓ சரி சரி சரி, அந்த லைன். ம், குழந்தை வர வேணும். கண்ணை மூடி உட்காரு, நீ வெளியே போமா, அங்கே தள்ளிடுமா போமா. இது யாரு? அம்மாவும் நீ அப்பாவும் நீ. எனக்கு நேரம் உட்காரு. ஒரே முறையாக என்னை நல்ல சிந்தித்துக்கொள். கண்ணை மூடி உட்காந்துக்கா, நல்ல தியானம் பண்ணிக்கா. கருப்பசாமி, பொம்பளை பிள்ளை பிறக்கும் ஆவுடை நாயகின்னு பேர் வை. ஆவுடை நாயகி. இந்தா கருப்பசாமிக்கு பொய் சொல்கிற பழக்கத்தை நிப்பாட்டுக்கா. சாமியே, தேவகோட்டை சங்கிலி கற்பேன். தேவகோட்டை வெளிநாட்டில் என் பிள்ளை இருக்குன்னு காட்டு வந்தது யார்? தேவகோட்டை எல்லை. உங்கள் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கா? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? ஆம்பளை பையன். பொம்பளை பிள்ளை வெளிநாட்டில் இருக்கு. டட்ட ம் காலில் வந்துட்டு வா. செந்திரனாங்க, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மருமகனுடைய மனநிலைகள் கொஞ்சம் பக்குவப்படலை. அந்த மனதை சீர்திருத்தி கணவன் மனைவி ரெண்டு பேரையும் ஒற்றுமையாக வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. ஏன்? அதே மாதிரி இவ்வளோ நாள் ஆகி ஒரு பேரன் அங்கே பேசாமல் கிடக்கான். அவன் ஊமையாக இருப்பானா பேசுவானான்னு ஒரு கேள்வி. நாகர்கோயிலிருந்து ஒருத்தன் என் பேரன் பேசாமல் இருக்கான் கருப்புசாமி, அவனை கூட்டு வர முடியாது, நீங்கள் தான் பேச வைக்கணும்னு சொல்லி வந்தான். போடா, அவன் பேசின பிறகு தான் நீ என்னைய வந்து பார்ப்பேன்னு சொன்னேன். அதே மாதிரி அப்பா அம்மான்னு பேசின பிறகு கோயிலுக்கு காணிக்கையோடு சந்தோஷமாக வந்து என்னைய பார்க்க வந்துட்டான். அதை மாதிரி உன் பிள்ளை வைகாசிக்கு பிறகு பேசும். அந்த சந்தோஷத்தோட உன் மகளே இங்கே கூட்டு வருவா. கால் வந்துட்டு வாரா, விசா முடிஞ்சிடுது அவளுக்கு. அடுத்து அடிப்பா. கருப்பசாமிக்கு வரலாம். இந்தா மகளே, ஐஸ்வர்யமாக நடக்கும், மனம் கோணாமல் வாழ்வாய். இந்தா வெற்றி அடைந்தாய்.